Episode 60. Arjun சிரிச்சுக்கிட்டே, எனக்கு இதுவே பெரிய கிஃப்ட்டு தான், அதனால் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணான். அதில் ஒரு புதுசாக லான்ச் ஆன ஒரு விலை உயர்ந்த டிஜிட்டல் வாட்ச் இருந்தது. அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கான அர்ஜுன் அர்ஜுனை பார்த்தான். டேய் என்னடா இதெல்லாம், எனக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற? நீ எனக்கு கிஃப்ட்டு தரலைனாலும் நான் வருத்தப்பட மாட்டேன்டா, எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, மச்சான் என் வாழ்க்கையிலேயே விலை மதிக்க முடியாத ஒரு நபர் அப்படின்னா அது நீ தான். உன்னை போல் ஒரு பெஸ்ட் பர்சன் இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அதனால தான் அப்படிப்பட்ட ஒரு வேல்யூவான ஃப்ரெண்டுக்கு இந்த கிஃப்ட் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த காஸ்ட்லி கிஃப்ட் ரொம்ப கம்மி தான். இங்கே பார், எதை பற்றியும் கவலைப்படாத. உனக்கு நான் இதை விட பெருசாக பிளான் பண்ணியிருந்தேன். எதிர்பாராத விதமாக நடந்த இந்த ஆக்சிடென்ட்னால என்னால் அந்த பிளானை நடத்த முடியாமல் போயிடுச்சு. இந்த வாட்சை நீ கட்டிக்கோ, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உனக்கு பிளாக் பிடிக்கும்ல, அதனால தான் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன், சரியா அப்படின்னு கேட்க அர்ஜுனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. சிரிச்சுக்கிட்டே அவனை அப்படியே பார்க்க ஆரம்பித்தான். மறுபுறம் கல்பனா லக்ஷ்மியை அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வாங்கின ட்ரெஸ்ஸை காமிக்கலாம் அப்படின்னு உட்கார வச்சாங்க. பெரிய பெரிய பேக் எல்லாம் எடுத்து லக்ஷ்மியோட முன்னாடி வைக்கவும் லக்ஷ்மிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதில் இருக்க ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் எடுத்து பார்த்த லக்ஷ்மிக்கு இன்னுமே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸோட விலையும் அவ்வளோ இருந்தது. ஆனால் அந்த ட்ரெஸ் எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருந்த அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தவங்க, என்ன கல்பனா இதெல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. கல்பனா சிரிச்சுக்கிட்டே, அதை பார்த்தீங்களா, இதுதான் பர்த்டே பேபியோட ட்ரெஸ்ஸு. ஷர்ட் ரொம்ப அழகாக இருக்குல்ல. 4 மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணி யுவராஜ் பார்த்து பார்த்து ஆர்ஜுனுக்காக வாங்கியிருக்கான். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குல்ல, கண்டிப்பாக இது ஆர்ஜுனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அவன் ஃபேஸுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி அந்த ஷர்ட்டோட விலையை எடுத்து பார்த்தாங்க. ஐயோ, இவ்வளோ காஸ்ட்லியான ஷர்ட் எதுக்குங்க அப்படின்னு கேட்க, அட என்ன லக்ஷ்மி நீங்கள், ஏன் என் பையனுக்கு நான் வாங்கி கொடுக்கக்கூடாதா? ஏன் ஆர்ஜுன் உங்கள் பையன் மட்டும்தானா, எனக்கு பையன் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ரொம்ப சங்கடமாக ஃபீல் ஆகுதுல்ல, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கல்பனா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, இதுவே என்னோட யுவராஜுக்கோ இல்லை நலனுக்கோ நான் ட்ரெஸ் எடுக்கிறேன்னா எனக்கு அப்படியே ஃபீல் ஆகும், நான் சந்தோஷமாக எடுத்து தர மாட்டேன்.
எனக்கு ஆர்ஜுனும் அந்த மாதிரி தான், நான் அவனை அப்படி தான் பார்க்குறேன். சரியா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை என் கூட பிறந்த அக்காவை தான் பார்க்குறேன். உங்கள் பிள்ளைங்க என் சொந்த பிள்ளைங்கள தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்கெல்லாம் நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் விலையெல்லாம் பார்க்க மாட்டேன். நல்லா இருக்கா, குழந்தைங்களுக்கு சூட் ஆகுமா, குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவ்வளோதான் நான் பார்ப்பேன். இந்த காசு பணம் இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபுறம் ரொம்ப ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு விஜய் எழுந்திருச்சு, உலக மகா ஜனங்களே, இந்த கேன்டீனில் இருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள் சொல்லிக்கொள்வது உங்கள் விஜய் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்துரு, ஆமாம் ஆமாம், இவர் பெரிய விஜய் டிவிக்கு ஆங்கரு, விஜய்னு சொல்லி தான் என் இன்ட்ரோ கொடுப்பாரு, அடச்சி உட்காரு அப்படின்னு சொல்ல, அதீத சக்தியே கெட்ட சக்தியே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இப்போ இந்த ஆஃபீஸில் இருக்க எல்லாருக்குமே என்ன நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு என்னோட ஒரு சின்ன இன்ட்ரோ அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்துரு, ஆமாம் ஆமாம், மேய்க்கிறது எருமை, உனக்கு எதுக்குடா இவ்வளோ பெருமை, நீ மட்டும்தான்டா உன்னையே பெருமையாக சொல்லிப்ப அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும், என் எதிரி எங்கேயுமே இல்லைடா, என் கூடவே தான் இருக்கான். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுற்றி சுற்றி என்னையே டேமேஜ் பண்ணுறான் பார்த்தியா, இவன் தான்டா உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சிரித்தாங்க. சரி சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்போ நம்ம ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆன நம்ம அன்பு சிஸ்டர், அன்பான கோவக்காரி, அன்பான பியூட்டிஃபுல் கேர்ள் கௌரி அவர்கள் நம்மளுக்காக ஒரு பாட்டு பாட போகிறாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி ஷாக் ஆகி, டேய் என்னடா சொல்கிற, நான் பாட்டு பாடினேன்னா எல்லாரும் ஓடிடுவாங்கடா அப்படின்னு சொன்னான். சாரி கௌரி, அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் கௌரி முறைச்சா. ஐயையோ முறைக்காத கௌரி, நீ நிஜமாவே ரொம்ப அழகாக பாட்டு பாடுவேல்ல, எங்களுக்காக ஒரு பாட்டெல்லாம் பாட மாட்டியா அப்படின்னு கேட்க அங்கே இருக்க எல்லாரும் ஆமாம் நீங்கள் பாட்டு பாடியாகணும், பாட்டு பாடியே ஆகணும் அப்படின்னு எல்லாருமே கத்த ஆரம்பித்தாங்க. இப்போது வேறு வழியும் இல்லை. அதுக்கு கௌரி சிரிச்சுக்கிட்டே, சரி சரி நான் பாட்டு பாடுறேன், ஆனால் விஜய் நீ மட்டும் வெளியில் வாடி, உனக்கு இருக்கு, கோத்து விட்டல, நீ இன்னைக்கு செத்த அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு எல்லாருமே சிரிக்க, கௌரி நீ அவனை போட்டு தள்ள தானே போகிற, என் பேரை சொல்லி 4 போடு, அர்ஜுன் பேர் சொல்லி 4 போடு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா அவளே நான் கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கா, இதை நீங்கள் வேற ஏற்றி ஏற்றி கொடுக்குறீங்களா, ஏண்டா நான் வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாடா? இதை தான் சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸு, அவனுங்க தான் நம்ம முதல் எதிரின்னு, அப்போ நம்பலை இப்போ நம்புறேன்டா அப்படின்னு சொன்னான்.
அதுக்கப்புறமா கௌரி தன்னோட கண்களை மூடி, உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன், புடவை மடியில் உன்னை மடிக்கிறேன், ஒரு 100 வருஷம் பேச நினச்சி தோளில் தூங்கிடுவேன், உனக்காக உனக்காக அப்படின்னு பாடி முடிச்சிட்டா. அப்படியே அவ கண்களை மெதுவாக திறக்கும்போது அவ முன்னாடி ஆஜுன் நின்றுட்டு இருந்தான். மறுபுறம் ஜான்சி நிலா கிட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நிலா அவங்கள பார்க்க பார்க்க ஏதோ ஒரு மாதிரியாக ஒரு ஃபீலில் இருந்துட்டு இருந்தா. அதனால் அவங்க கிட்ட பேசாமல் ஒதுங்கி போய்கிட்டே தான் இருந்தா. அதை பார்த்து ஜான்சிக்கு ரொம்பவே பயம் வர ஆரம்பிச்சிருந்தது. இப்போ அவள் இப்படியே ஒதுங்கிக்கிட்டு போயிட்டு இருந்தா கண்டிப்பாக அவளை எங்களால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு ஷீலா கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட ஷீலா, அவளுக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணாத, ஒரு 2-3 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக அவகிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இருந்து இப்போ கிளம்பலாம் அப்படின்னு ஜான்சி சொன்னாங்க. மறுபுறம் இவ்வளோ நாள் அவளை எப்படி பழி வாங்குறதுன்னு புரியாமல் இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து இருக்கு. அவளோட தங்கச்சியை வச்சே அவனை நான் முடிக்கிறேன். நான் எப்படிப்பட்டவன்னு பாவம் ஹாஜுனுக்கு தெரியாமலேயே என்கிட்ட மோதிட்டான், அவன் சுத்தம் அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு பிரசாந்த். பிரசாந்த் சொன்னதை கேட்ட ரவிவர்மா பயம் வர, டேய் நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, அவன் உன் பையன் சின்ன வயசுல ஏதோ தெரியாம பண்ண தப்புக்காக இப்போ நீ பழி வாங்கணும்னு நினைக்கிறியே, அவன் ஒரு சின்ன பையன், அதனால நீ அடிச்சிட்ட உதச்சிட்ட, அதுவே அவனுக்கு ஒரு பெரிய தண்டனை தான், அதை விட்டுட்டு இப்போ பழி வாங்கணும்னு நினைக்கிறியே. அப்போது அவன் ஒரு சின்ன பையன், வெறும் 5 வயசு குழந்தை தான், ஆனால் அவன் இப்போ ஒரு சிங்கக்குட்டி. நீ சொல்கிற டைலாகெல்லாம் இப்படியே அவன்கிட்ட போய் சொன்ன முடிஞ்சிடும். காயப்பட்ட சிங்கத்தோட அர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும். அவன் காயப்பட்ட சிங்கம் சைலண்ட்டாக இருக்கானேன்னு சீண்டி பார்க்காத, அப்புறம் சிங்கத்தோட வாய்க்குள்ளே போன எலி மாதிரி நீ இருப்ப அப்படின்னு சொன்னார் ரவிவர்மா. இதை கேட்டு சிரித்த பிரசாந்த், என்ன ரவி ஓவரா படம் பார்க்குற போல இருக்கே, சிங்கம் கடிக்கும், என்னடா பேச்சு இது? இங்கே பார், அவன் எப்படி இருந்தாலும் சரி, நான் அவனை பழி வாங்க போகிறது உறுதியாக நான் எடுத்த முடிவு.
அது மட்டும் இல்லாமல் நீ அவனை இவ்வளோ பெருமையாக பேசுகிற அளவுக்கெல்லாம் அவன் ஓர்த்தே கிடையாதே. அவெல்லாம் ஒரு ஆள், அவனுக்கு சப்போர்ட் பண்ண நீயா, செய் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்ல ரவிவர்மா நக்கலாக சிரிச்சார். உனக்கு இப்போ அவனை பற்றி சரியாக தெரியலை, அவனை பற்றியான உண்மைகள் உனக்கு தெரிய வரும்போது உன்னால் இவ்வளோவெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஒரு நாள் எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும். அப்போது உன்னால் இவ்வளோலாம் பேச முடியாது. அன்னைக்கு நீ ரொம்ப வருத்தப்படுவ, அதனால் இப்போவே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழும்பி போனார். பிரசாந்த் இதெல்லாம் கேட்டு உளறிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி சிரித்தார். இதே நேரம் ஒரு பையன் ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட், அதுக்கு மேலே ஒயிட் கலரில் ஷர்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டு இருந்தான். அவன் ஒரு பிராண்டட் ஷூஸ் கூட பிளாக் கலரில் ஜீன்ஸ் போட்டிருந்தான். அவன் ரொம்ப ஸ்டைலாக விலை உயர்ந்த வாட்சை கட்டியிருந்தான். கூடவே கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டிருந்தான். அவன் ஸ்டைலை பார்த்த எந்த பொண்ணும் மயங்காமல் போக மாட்டா அப்படின்னு கூட சொல்லலாம். அவன் அவ்வளோ அழகாக இருந்தான். அவன் தன்கிட்ட இருந்த கத்தியையும் துப்பாக்கியும் எடுத்து, அடுத்தது நீ தான் பிரசாந்த் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவன் முகம் சரியாக தெரியலை. மறுபுறம் கல்பனா ஒரு அழகான பிங்க் அண்ட் கிரே கலரில் ஒரு பெரிய ஃப்ராக்கை காமிச்சாங்க. லக்ஷ்மி ரொம்பவே ஷாக் ஆனாங்க அதை பார்த்து. இந்த ஃப்ராக் நம்ம ஆலியாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் எடுத்தேன். இது ஆலியா கூடவே நம்ம நிலாவுக்கும் நானே வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆஜூன், நலன், யுவராஜ் இவங்க 3 பேருக்கும் சேர்த்தே ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸஸும் எடுத்திருந்தாங்க. லக்ஷ்மி அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து அதோட விலையை பார்த்து ரொம்பவே ஷாக்காக இருந்தாங்க. அதுக்கு கல்பனா, ஃபேஸ் ரியாக்ஷனை வச்சே நீங்கள் அடுத்து என்ன கேட்க போகிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. கவலைப்படாதீங்க, காசை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுறதில்ல, பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோதான் அப்படின்னு மறுபடியும் சொல்ல லக்ஷ்மி சிரித்தாங்க. மறுபுறம் கௌரி ரொம்ப அழகாக பாட்டு பாடிட்டு அவள் கண்ணை மெதுவாக திறந்து பார்த்தா. அந்த நேரம் ஆஜூன் அவள் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் கௌரி அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டா. அவள் தண்ணியே அறியாமல் கண் சிமிட்டாமல் அவனையே பார்க்க அவனும் தன்னையே மறந்து அவளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் கண்ணாலே பேச ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்க உதடுகள் சிரிக்க ஆரம்பிச்சுது. அப்போது உன் விழிகளில் விழுந்த நாளில் நான் தொலைந்து அதுவே போதுமே, வேறு எதையும் வேண்டாமே பெண்ணே உன் உயிரினில் கலந்த நாட்களில் நான் கரைந்து அதுவே போதுமே, வேறு எதுவுமே வேண்டாமே பெண்ணே அப்படிங்கிற பாட்டு எங்கேயோ ஒலிக்க ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றாங்க. ரெண்டு பேருக்கும் தானா உதடுகள் சிரிக்க ஆரம்பிச்சுது. அந்த நேரம் குறுக்க இந்த கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி ஆதி குறுக்க வந்தான். ஏன் மச்சான், இந்த காதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பகலில் நிலா தெரியுது, ராத்திரியில் சூரியன் தெரியுது, இப்படியெல்லாம் சொல்லி உருட்டோ உருட்டோன்னு உருட்டி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை தொலைக்கிறத விட நீ சிங்கிளாக இருப்பதே மேல் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட எல்லாரும் பயங்கரமாக சிரித்தாங்க. ஆஜுன் முறைச்சான். உறவு மலரும்.